தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பிளவுஸோட உயரத்துக்கு ஏற்றாற் போல, அதாவது பிளவுஸோட பின் உயரம் முன் உயரத்துக்கு ஏற்றாற் போல பிளவுஸோட பட்டி எப்படி சரியான முறையில வெட்டுறது அப்படிங்கிற பத்தி தான் இன்னைக்கு வீடியோ நம்ம முழு பார்க்க போறோம். ஸோ இதை பத்தி நான் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆஹ் நாளா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு மூணு பேர் வந்து வாட்ஸ்அப்ல வந்து இந்த இதை பத்தி ஒரு முழுமையா விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிளவுஸ்ல கழுத்தோட உயரத்திற்கேற்ப எப்படி வந்து ஷோல்டர் அளவு வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் பார்த்தேன். ஸோ இதுல வந்து எனக்கு நல்லா புரிஞ்சது. இருந்தாலும் பிளவுஸோட எனக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, பிளவுஸோட பின் உயரத்துக்கும் முன் உயரத்துக்கும் ஏற்றாற் போல பிளவுஸோட பட்டி எப்படி அமைக்கிறது. எனக்கு வந்து பட்டி வந்து அதாவது பிளவுஸ் வந்து நான் ஃப்ரண்ட் தட்டு நான் இப்போ வெட்டிட்டேன். ஸோ இதுக்கேற்றாற் போல எப்படி பட்டி அமைக்கிறது அண்ட் ஆல்சோ பின் பிளவுஸோட உயரத்துக்கு ஏற்றாற் போல பட்டியோட உயரத்தை எப்படி கணிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி கேட்ட அந்த நான்கு சகோதரர்கள் அண்ட் இரண்டு சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி. ஏன்னா நாலு கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. எல்லாரோட பேரும் வந்து என்னால சொல்ல முடியல, மன்னிச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கான அவங்க கேட்ட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல பார்க்க போறோம். இதுல வந்து ஒரே அளவு கொண்ட ரெண்டு பேருக்கு ஒரே அளவு கொண்ட ஒரு பிளவுஸ். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர்ஸ் அவங்களுக்கு வந்து முன் கட்டிங்கோட உயரம் மட்டும் கொஞ்சம் வந்து வித்தியாசம் இருக்கும், மற்றபடி பிளவுஸோட உயரம் அதே தான். ஸோ அவங்களுக்கு வெட்டினதுல அந்த அளவுக்கு ஏற்றாற் போல அந்த ரெண்டு முன் கட்டிங் அளவுக்கு ஏற்றாற் போல பட்டியை வந்து உங்களுக்கு வந்து வெட்டி காட்ட போறேன். அண்ட் ஆல்சோ பட்டியோட நீளம் எவ்வளவு வேணும், பட்டியோட உயரம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத விஷயத்த முழுமையா சொல்லியிருக்கேன். ஸோ பிகினர்ஸுக்கு இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமானதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம் எஸ் ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு அளவுகள் கொண்ட ஒரு ப்ளவுஸ். அதாவது ரெண்டு அளவுகள்னா ஒரே அளவில் கொஞ்சம் கொஞ்சம் முன்பாகம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கக்கூடியது. அதாவது அக்கா தங்கச்சி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரே பாடி அளவு தான், பட் முன்பாகம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே பட்டியோட அமைப்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அக்கா அவங்களுக்கு ஒரு மாதிரியும் தங்கச்சி அவங்களுக்கு ஒரு மாதிரியும் இந்த கீழே வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பட் கட்டிங்கோட அமைப்பு இப்படி தான் அப்படிங்கிறனால இதுக்கு ஏற்கனவே நான் வந்து பட்டி நான் வெட்டிட்டேன். பட் ரெண்டு ஸ்டைல் அண்டு ஒரே அளவு ரெண்டு விதமான முன்பாக சுற்றளவு, அதாவது முன் கட்டிங்கோட உயரம் டிஃப்ரெண்ட் வரும். ஸோ ஸோ இப்படி முன்பாகம் டிஃப்ரெண்ட் வந்தாலும் இந்த பட்டியோட அமைப்பு ஒரே ப்ளவுஸுக்கு எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய முழுமையான கருத்துக்களை கேளுங்க. ஸோ உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதை எந்த வித ப்ளவுஸு எந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் வெட்டினாலும் இந்த பட்டியோட அமைப்புக்கு உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு நீங்கள் வெட்டுறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து வெட்டியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வெட்டியிருக்கீங்கன்னா பட்டியோட நீளம் முதல்ல இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். உங்களுக்கு தெரியுங்கிறக்காண்டி வேறு மெட்டீரியல் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். ஆல்ரெடி வெட்டின ப்ளவுஸ் உங்களுக்கு பட்டி அமைப்பு வெட்டி காட்டணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த வேறு துணியில் வந்து நான் இதில் ட்ராயிங் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இப்போது ஆல்ரெடி மார்பு சுற்றளவு என்ன இருக்கோ அதே அளவுக்கு தான் நமக்கு வந்து பட்டியோட அளவு இருந்தால் போதும். பட் இருந்தாலும் ஒரு அரை இன்ச்சு வந்து நான் இங்கே சேர்த்துக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பட்டியோட அமைப்பு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் உங்களுக்கு வந்து பொருந்தும். ஓகேங்களா? ஸோ இப்போது பட்டியோட சைடில் வரக்கூடிய இந்த அகலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போது பட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இங்கே ப்ளவுஸோட முன்பகுதியிலையும் வந்து நம்ம பிடிமானம் சேர்ப்போம் அப்படி இல்லையா? ஸோ பிடிமானம் சேர்ப்போம் அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு நம்ம பிடிமானம் வேணுமோ அந்த அளவு வந்து நமக்கு முக்கியம் பாருங்கள். ஸோ இப்போ வந்து பிடிமானத்தோடு சேர்த்து மூணு இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஸோ இங்கே நீங்கள் மூணு இன்ச்சு வருதோ எந்த அளவு வருதோ அதே அளவு நீங்கள் வந்து முன்பாகத்தில் வந்து பட்டியோட அமைப்பு சின்னதாக வந்தாலும் சரி, ரொம்ப பெருசு ரொம்ப குட்டியாக வந்தால் மட்டுமே சைடில் வரக்கூடிய அளவை நீங்கள் முன்னாடி வைங்கன்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதே நேரத்தில் பட்டியோட அமைப்பு இப்படி வந்து அதிகமாக வருது, சைடில் அதிகமாக வருது, இதே அளவு தான் இங்கே முன்னாடியும் வைக்கணுமா சொல்லி கேட்குறீங்க. அப்படி வைக்கக்கூடாது. பட்டி சைடில் வந்து அதிகமாக வந்ததுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மூணு இன்ச்சு வர்றதுக்கு பதிலாக நாலு இன்ச்சு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ நாலு இன்ச்சு வர்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாலு இன்ச்சுக்கு பதிலாக இங்கே வருங்க முன் பக்கத்தில் மூணே கால் இன்ச்சு வச்சா போதும். ஓகேங்களா? சைடில் என்ன வருதோ அதே தான் இங்கே வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த அளவு குறைச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் வந்து யார் யூஸ் பண்ணாலும் அவங்க வந்து உட்காரும் போது இந்த அமைப்பு வந்து ஒரே மாதிரி நெரிக்காது. கொஞ்சம் we cross வரும்போது வயிற்று பகுதியில் வந்து அமுக்காமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து சைடில் வரக்கூடிய அளவு மூணு இன்ச்சு. ஓகேங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற எதுவுமே ஞாபகம் வச்சுக்க வேணாம். இப்போது இந்த அளவு தான் பட்டியோட நீளம் இருந்தால் போதும்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதை வந்து நான் வெட்டிடுறேன். இப்போது இந்த அளவுக்கு ஒரிஜினல் அளவு இருந்தால் போதும். இப்போ இதில் பாருங்க, இந்த அளவு பட்டியோட நீளத்துக்கு இருந்தால் போதும். ஓகே, இப்போ இந்த டாட் இருக்கு பாருங்க, இந்த டாட் அண்ட் இந்த டாட், இந்த ரெண்டையும் ஒன்று போல் இப்படி பிடிக்கணும். பிடிக்கும்போது வரக்கூடிய அமைப்பு வந்து இந்த மாதிரி வந்து வரணும். ஸோ இந்த மாதிரி வரும் பட்சத்தில் இந்த டாட், இந்த அர்க்காத் இருக்கு இல்லையா, ஸோ இதை மட்டும் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு இதை பாருங்க, இதை அப்படியே வந்து விட்டுடணும். ஏன்னா நம்ம ப்ளவுஸுக்கு டாட் பிடிச்ச அப்புறம் டாட் பிடிச்சதுக்கப்புறம் இதோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வரும்போது இதுதான் பட்டியோட இந்த கிராஸ் எடுக்கக்கூடிய முறை வந்து இதுதான். ஓகே, இப்போ இந்த இடத்துல வரக்கூடியதை பாருங்க, நல்லா கவனமாக பாருங்க. இதை இந்த இடத்துல வந்து நம்ம மடிச்சு விட்டுக்குவோம் அல்லது வெட்டி விட்டுக்குவோம். இதில் இந்த இடம் நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, இதில் நேராக வந்துடணும். அதே போல் சைட்லேயும் நேராக வந்துடணும். இது வந்து இப்படி ஏற்றமா இப்படி இந்த பக்கம் ஏற்றமாவோ அந்த மாதிரி வந்துடக்கூடாது. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஒரே நேர்கோட்டில் வரும். ஓகேங்களா? ஸோ இப்படி இந்த மாதிரி மார்ஜின் வச்சுக்கோங்க. ஸோ நான் இப்படி சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் சரி தான், எப்படிப்பட்ட ப்ளவுஸ் வெட்டினாலும் சரி தான், அதற்குண்டான அளவு மட்டுமே நான் சொல்கிறேன். கவனமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுதான் வந்து இப்போ பட்டியோட அமைப்புன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போது நான் வந்து ப்ளவுஸோட முன்பாகத்துலேருந்து இந்த ப்ளவுஸுக்கு என்ன தேவையோ ப்ளவுஸோட முன்பாகத்துலேருந்து அதோட வடிவமைப்பு எடுத்துட்டேன். இப்போது நான் சொன்ன மாதிரி இங்கே சைடில் நம்ம மூணு இன்ச்சு வேணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த மூணு இன்ச்சை நீங்கள் வந்து இங்கே வச்சுக்கோங்க. கீழே உள்ள பிடிமானத்துக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. இதுதான் பட்டியோட உயரம். ஓகே, மற்றபடி நீங்கள் இங்கே சென்டரில் அளந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், சைடில் மூணு இன்ச்சு வருதுங்களா? ஸோ இதை விட நீங்கள் ஒரு அரை இன்ச்சு வந்து முன்னாடி கம்மி பண்ணிக்கோங்க. மூணு இன்ச்சு வருது அப்படிங்கும்போது இந்த இடத்துல பாருங்கள் பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல இருந்து பாருங்கள் ரெண்டரை இன்ச். ஓகே, இப்போ இந்த மூணு இன்ச்சும் இந்த ரெண்டரை இன்ச்சையும் பாருங்க சேர்த்து இந்த மாதிரி மார்ஜின் போட்டுக்கோங்க. இது இப்படி மார்ஜின் போட்டுக்கோங்க. இது பட்டியோட ஒரிஜினல் அளவு. ஓகேங்களா? ஸோ சின்ன அளவாக வந்தாலும் எப்போவுமே சைடில் வரக்கூடிய அளவை விட முன்பக்கம் கொஞ்சம் கம்மியாக வந்தால் ரொம்பவே நல்லது. இதை இப்போது வெட்டி உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நீங்கள் வந்து டென்ஷன் ஆக வேணாம், ரொம்ப வந்து குழப்பிக்க வேணாம். ஈஸியாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயந்தான் நான் இப்போ சொல்லி காட்டியிருக்கேன். இதில் இது வந்து சைடில் பிடிமானத்துக்கு உயரத்துக்கு, இது வந்து முன்பக்கம் பிடிமானத்துக்கு. ஓகே, இப்போ இது வந்து நீங்கள் இந்த பட்டி அளவு இதுக்கு வந்து இவ்வளோ இருந்தால் போதும். இதை வந்து நீங்கள் தாராளமாக வெட்டி எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ இந்த செயல்முறை பாருங்க. இப்போ இந்த டாட்டை நான் பிடிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ டாட் பகுதியில் நான் பிடிச்சிட்டேன். பிடிச்ச உடனே இந்த அமைப்பு எப்படி உட்காருதுன்னு மட்டும் பாருங்க. ஸோ பாருங்க, எந்த இடத்துலையும் கூட கொஞ்சம் கூட கேப்பே கிடையாது. கரெக்டாக ஒன்று போல வந்து வந்திருக்கு. டாட் பிடிச்ச பிறகு உங்களுக்கு பிளவுஸ் முன்பாகத்தோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த பட்டியோட அமைப்பு இப்படி கரெக்டாக கிச்சனு உட்கார்ந்தா மட்டுமே முன்பாகம் இறங்காம ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே செஞ்சுக்கிட்டு சைடில் இழுத்துக்கிட்டு முன்பக்கம் இழுத்துக்கிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஸோ பட்டியோட அமைப்பு ஒவ்வொருத்தரோட உடல் அமைப்புக்கு ஏற்ற போல முன்பாகம் வந்து மாறும். இந்த முன்பாகத்துக்கு ஏற்றாற் போல நம்ம பட்டி வந்து வெட்டி அமைக்கணும். ஸோ இதுதான் நம்ம வந்து எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய செய்முறை இதுதான். ஓகேங்களா? இதில் வந்து எந்த மாற்றமும் செய்ய வேணாம். ஓகே, இப்போ இதே இதில் இன்னொரு அளவு இருக்கு இல்லையா, அதையும் நான் உங்களை வச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு சைடில் வச்சு காட்டுறேன், இதோட அளவு எப்படி இருக்குன்னு பொருந்தது பாருங்க. ஓகே, சைடோட அமைப்பு இப்போ இதில் பிடிச்சிக்கிட்டு இங்கே பட்டி நம்ம பிடிக்கிறோம் இல்லையா, பாருங்க. பிடிமானத்தோடு சேர்க்கும்போது பாருங்க, உள்ள பிடிமானம் பிடிமானத்தோடு சேர்த்து ப்ளவுஸோட உயரத்துக்கு இந்த பட்டியோட அமைப்பு வந்துருச்சு. ஓகே, இதுதான் வந்து பேசிக்காக எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம பட்டியோட உயரம் இப்படி தான் நம்ம கணக்கிடணும். அதே போல் நம்ம இந்த பட்டியோட சைடில் வரக்கூடிய அளவுக்கு இந்த முன்பாகம் இந்த மாதிரி தான் அமைக்கணும். இப்படி அமைச்சிங்கன்னா நீங்கள் எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் சரிதான், அது எப்படிப்பட்ட ப்ளவுஸ் வெட்டினாலும் சரிதான், உங்களுக்கு வந்து எந்த விதமான கரெக்ஷனும் எந்த விதமான அந்த பட்டியில ப்ராப்ளமே வராது. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இப்போ இதுலேயே இந்த அமைப்பு ரெண்டு அளவுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ரெண்டு அளவுன்னு சொல்லும்போது இது உங்களுக்கு வந்து நான் வெட்டி தான் காட்டுறேன், அதனால வந்து இது வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல. ஸோ இதில் வந்து பாருங்க, இந்த டாட்டோட அமைப்பு பாருங்க. இதில் இதை இப்படி பிடிச்சுக்கணும், டாட்டோட அமைப்பு இப்படி நேராக வருதா அப்படி பிடிச்சுக்கணும். இதுல இருந்து வரக்கூடிய அமைப்பு இந்த பட்டியோட அமைப்பு பாருங்க, இதுக்கு பொருந்தாது. பாருங்க, இந்த இடத்துல கரெக்டாக வருது, ஆனால் இங்கே பொருந்தலை. நான் ஏற்கனவே சொன்னார் போல இந்த முன் முன்பாகம் உயரம் அமைப்பு வேற, இந்த முன்பாகம் உயரம் அமைப்பு வேற. ஓகேங்களா? ஸோ இப்படி வரும்போது இதற்கேற்ற போல பட்டி நீங்கள் எப்படி அமைக்கணும் அப்படின்னா, நீங்கள் உயரத்தில் எந்த மாற்றமும் செய்ய வேணாம். ஓகே, என்ன நான் சொல்லணும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இதில் ஜஸ்ட் பாருங்க, இதில் இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். இதுலேயும் நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்படி முன்பாகம் இப்படி வந்து நேராக வரணும், சைட்லேயும் நேராக வரணும். ஓகே, இப்போ இதை இந்த பட்டி எப்படி மடிச்சுக்கோங்க. ஸோ ப்ளவுஸ் டாட் பிடிச்ச பிறகு இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது பாருங்க, இந்த பட்டியோட அமைப்பு இப்படி தான் வரும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து உங்களுக்கு நான் வெட்டி காட்டுறேன்.
ஓகே, இப்போ இந்த முன்பாகத்துக்கு ஏற்றது போல் பட்டி இப்படி வெட்டிட்டேன். ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பாருங்கள், வச்சு காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் இந்த பட்டியோட அமைப்பை வந்து அமைக்கணும். இதற்கேற்ற போல் இந்த ப்ளவுஸில் மறுபடியும் பாருங்கள், சைடில் மூணு இன்ச்சு வரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? சைடில் மூணு இன்ச்சு இங்கே வரதான்னு பார்த்துக்கலாம். பிடிமானத்தோடு சேர்த்து பாருங்கள், பிடிமானத்தோடு சேர்த்து மூணு இன்ச். அதே போல் இங்கே பிடிமானத்தோடு சேர்த்து மூணு இன்ச்சுங்கும் போது இப்படி அமைச்சுக்கணும். அதே இடத்துல இங்கே ரெண்டரை இன்ச்சு வரும்போது இந்த அமைப்பு இப்படி மாற்றிக்கணும். ஓகே, இப்போ இந்த அளவை உங்களுக்கு வந்து வச்சு காட்டுறேன் பாருங்க. இப்படி தான் ப்ளவுஸ் அமைக்கணும். இங்கே மேலே பிடிமானத்தோடு சேர்த்து அளவு கரெக்டாக வருது. இதே போல் முன்பாகமும் வருது. இது நான் என்னோட ஸ்டைலில் என்னோட ப்ளவுஸுக்கு நான் என்ன செஞ்சு காட்டினனோ இதே நீங்கள் வந்து உங்களுடைய ப்ளவுஸுக்கு நீங்கள் வந்து எந்த பட்டி அமைப்பு இருந்தாலும் சரிதான், எந்த விதமான ப்ளவுஸ் இருந்தாலும் சரிதான், பட்டியோட உயரத்தையும் பட்டியோட வடிவமைப்பையும் நீங்கள் இப்படி தான் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வடிவமைப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. ஸோ இதற்கேற்றாற் போல் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்ட மாதிரி தயங்காமல் நீங்கள் கேள்வி கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேள்வி கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பதிலளிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயங்களும் உங்களுக்கு எல்லாருமே நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? நிச்சயமா ரொம்ப நாளா உங்க மனசுக்குள்ள இருந்த கேள்விக்கான விடை இந்த வீடியோவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து நிறைய பேர் சஜஷன்னால தான் இது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம கட்டிங் வீடியோல நிறைய இதை பத்தி போட்டிருந்தாலும் தனிப்பட்ட முறையில ஒரு வீடியோ கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் கேள்விக்கு நன்றி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஸோ பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. ஃபோன் பண்ணிடாதீங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.